Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி 10 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுன் வந்து நடந்ததை தனியாக நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான் கார்டன் ஏரியாவில். அங்கே வந்து காவியா வந்து பார்த்துட்டு, நீங்கள் எது அங்கேயும் இங்கேயும் நின்று யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, ஃபஸ்ட்டு நடந்ததை மறக்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் மறக்கலாம் முடியாது, இதை நான் பார்வதிகிட்ட சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் சொல்கிறான். காலில் விழுந்து கெஞ்சி இப்படி பண்ணிடாதீங்க, நான் இந்த வீட்டை விட்டே போகிற மாதிரி ஆயிரும், அதுவும் நான் பார்வதிக்கு செஞ்ச துரோகம் மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து காவியா ரொம்ப எமோஷ்னலாக பேசி வேணாம் அப்படிங்கிற மாதிரி புரிய வச்சுட்ருக்கா. இங்கே நின்று என்கிட்ட பேசாதீங்க, ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, வீட்டில் இருக்கவங்களா பார்த்தாங்கன்னா தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் சொல்லிட்டு இருக்கப்பயே அவங்க அம்மா வந்துடுறாங்க, கிருஷ்ணவேணி வந்துடுறாங்க. கிருஷ்ணவேணி வந்ததுக்கப்புறமா வந்து அவங்கள பார்த்து காவியா அங்கே என்ன பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. அவன் பார்த்தோன்னே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான் அர்ஜுன். அவங்க அம்மாவை பார்த்தோன்னே இவ தனியாக நின்றுட்டு இருக்கிறத மட்டும் பார்த்துட்டாங்க அப்படின்ட்டு இருக்க, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாளித்து ஏதோ வந்து கொஞ்ச நேரம் சமாளித்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன், மலேசியாவிலேருந்து ஃபோன் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எப்போ திரும்ப வர அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து ஸ்ருதியை மிஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஃபீலிங்கில் பேசிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து ஸ்ருதியை எங்ககிட்ட இருந்து பிரிச்சிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஐயோ அந்த தப்பை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே அவனை பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து துணி காய போட்டிருக்கேன் எடுக்க போகிறேன்னு சொன்னவங்கள வந்து வேணாம் நானே எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்கள அமுச்சு விட்டுறாங்க அப்படின்ட்டு இருக்க. அப்போ தான் வந்து மறுபடியும் சொல்கிறான், பார்த்தீங்களா இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. இனி நம்ம பேசிக்க வேணாம் அப்படின்ட்டு காவியாட்ட சொல்லிட்டு அர்ஜுன் கிளம்பிடுறான். வீட்டில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரணும், பல்லவியை கூட்டிகிட்டு வரணும், அவள் போயிட்டா அப்படிங்கிறதுனால அப்படியே விட்டுறக்கூடாது, கண்ணை வாழ்க்கையை பார்க்க வேணாமா அப்படிங்கிற பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் நான் சந்தோஷமா இருக்கேன், எதுக்கு அவளை திரும்ப கூட்டிகிட்டு வரக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கண்ணை சொல்லிட்டு இருக்கான். மீனா பாட்டி அதெல்லாம் வந்து கிடையாதுடா, அவளை கூட்டிகிட்டு வரணும், அவள் தான் உன் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல கிருஷ்ணவேணி அதே தான் சொல்கிறாங்க. ஆமாங்க எனக்குமே அதான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பயே வந்து மார்க்கதரிசி பல்லவியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து அவள் பண்ண தப்பு தான், அவள் பண்ணுறது தப்பு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது என்னால், ஆனால் வந்து அவளை ஒதுக்கி வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பேச, ஒதுக்கிலாம் வைக்கலடா உட்கார்றா மார்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கிறாரு. அதனால் நான் பார்த்துக்கிறேன், அப்புறம் உன் பிஸ்னஸ் எப்படி போயிட்டு இருக்குது, ஏதோ வட்டிக்கெலாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்களே, எனக்கு வர்ற ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, அதெல்லாம் ஒன்றுமே வேணாண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து மார்க்கதரிசி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து பல்லவி தப்பாக புரிஞ்சுட்டு எங்கள் அப்பா பிஸ்னஸில் தோத்துட்டாரு நக்கல் பண்ணிட்டுருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து தப்பாக பேசினது மாதிரி வந்து, அதாவது விஸ்வநாதன் தப்பாக பேசின மாதிரி வந்து புரிஞ்சுக்கிட்டு பழி வாங்குறேன்டா அவங்கள, உங்கள் பிஸ்னஸ் அழிக்கிறேன்டா அப்படின்ட்டு மீண்டும் வந்து அதே மாதிரி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறா. திருந்தவே மாட்டேல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கடுத்து தான் ரூமில் இருந்த அர்ஜுன் வந்து பார்வதி ரூமுக்குள்ளே வந்தோடனே எந்திரிச்சு வெளியே போக பார்த்தான். ஏ நின்று எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவனை பிடிச்சி லாக் பண்ணி என்னடா மேட்ரு, எதுக்கு வந்து நீ வந்ததுலேருந்தே இன்னைக்கு ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரியாகவே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறக்கு, சரக்கு கொஞ்சம் ஓவர் அடைச்சிட்டேன், அதான் ஹேங் ஓவரில் சுற்றிட்டு இருக்கேன், தலை வேறு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிற, ஸ்ருதி காவியா மேட்ரு தெரிஞ்சப்பையும் இப்படி தான் இருந்த, அதே மாதிரி தான் இப்போ நீ இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஷாக்காக இருந்திருக்கும். ஆமாம் பார்வதி, நான் வந்துட்டு ஒரு விஷயத்தை மறைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் இப்படி தான் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.